Sivaperuman காத்தல், அழித்தல், படைத்தல் அப்படின்னு 3 வேலைகளையும் செய்யற சிவபெருமான். அவருக்கு parvathi தேவி, ganga தேவி அப்படின்னு 2 மனைவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளவுதான். அவருக்கு 5 காதல் கதைகள் இருக்கிற விஷயம் நமக்கு தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வரைக்கும் parvathi தேவி தான் சிவபெருமானுடைய மனைவி. ஆனா சிவபெருமானுக்கு இவங்களை தவிர பல மனைவிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே பெண்மை சக்தியோட சின்னங்கள் தான். இவங்கள நாம தினமும் வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க யார் யாருன்னா, அவங்க தான் சக்தி, parvathi, uma, துர்கா மற்றும் Kaali. இந்த ஒவ்வொரு கடவுளும் ஏதோ ஒரு வகையில முக்கியத்துவத்தை பெற்றிருக்காங்க. parvathi தேவி காதலை குறிக்கும், uma தாய்மையை குறிக்கிறவங்க, துர்கா நியாயத்தை நிலைநாட்டுறவங்க, நான்காவதுல கடைசியான Kaali இறப்ப குறிக்கிற கடவுள். இவங்களுடைய காதல் கதைகள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம். saraswathi தேவிய பிரம்மதேவனும் லக்ஷ்மிய vishnu பகவானும் மணந்திருந்த போது சிவபெருமான் திருமணமாகாமலேயே இருந்தாரு. திருமணம் அப்படிங்கிற உலகளாவிய பந்தத்தை பத்தி அவர் பெருசா கவலைப்படல. வருஷ கணக்குல தியானத்துல ஈடுபட்டிருந்த அவரு யாரும் அவரை தொந்தரவு செய்யாம பாத்துக்கிட்டாரு. சிவபெருமானோட நலனை கருதி எப்படி அவரை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்க வைக்கிறது அப்படின்னு vishnu பகவான் கிட்ட கலந்துரையாடிக்கிட்டு இருந்தாரு. இப்படியே அவரை விட்டுட்டா அவர் தனிமையில தான் இருப்பாரு அப்படின்னு கவலைப்பட்டாரு. சிவபெருமானுக்கு ஏற்ற பெண் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு பிரம்மதேவன் கிட்ட vishnu பெருமான் கேட்டாரு. அதுக்கு தன்னோட மகனான தஷாவிற்கு பிறந்த சதிய பிரம்மதேவன் பரிந்துரைத்தாரு. சின்ன வயசுல இருந்தே சிவபெருமானோட பக்தியா வளர்ந்தவங்க தான் சதி. அவங்களுக்கு பணிவிடை செய்யவும் அவரோட மனைவியா வாழ்ந்திடவும் தான் நினைச்சாங்க. தனக்கு பல இடங்கள்ல இருந்து வரன் வந்தாலும் கூட அது எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டு சிவபெருமான நினைச்சு தவம் புரிய ஆரம்பிச்சாங்க. தீவிர தவத்துல இருந்த அவங்க நாளடைவுல உணவு, தண்ணீர் இது எல்லாத்தையும் துறந்து இலைகளை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இலைகளையும் துறந்தாங்க. கடைசியா அவங்க முன்னாடி சிவபெருமான் தோன்றினாரு. அவங்களோட மனசுல இருந்ததை தெரிஞ்ச சிவபெருமான் அவங்கள பார்த்து புன்னகைத்தாரு. தன்னோட கோரிக்கைய அவங்க முன்வைக்கிறதுக்கு முன்னாடியே சிவபெருமான் அவங்கள மணக்க முன் வந்தாரு. இதுதான் சதி சிவபெருமானோட காதல் கதை. அடுத்தது parvathi தேவியோட சிவபெருமானோட காதல் கதை. parvathi அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தமாகும். சமஸ்கிருதத்துல பார்வதிய பர்வத் அப்படின்னு சொல்லுவாங்க. இள வயதுல இருந்தே சிவபெருமான் மேல காதல் கொண்டாங்க parvathi தேவி. அவங்களோட காதலையும் அன்பையும் பெறுவதற்காக சிவபெருமான் தியானத்துல ஈடுபட்டுள்ள குகைக்கு போய் parvathi அந்த இடத்த சுத்தப்படுத்தி அலங்கரிச்சாங்க. பார்வதியோட அன்பு பக்திக்கு செவி சாய்க்காம அவர் அசையாமவும் இருந்தாரு. அவருக்காக பழங்களை கொண்டு வந்தாங்க parvathi. அப்படி இருந்தும் தீவிர தியானத்துல இருந்தாரு. கடைசியா parvathi தேவி காட்டுல தவம் இருக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்க. உணவு, ஆடை எதுவுமே இல்லாம ரொம்ப கடுமையான தவத்துல அவங்க ஈடுபட்டாங்க. அவங்களோட தவத்தால மனம் இளகிய பிரம்மதேவன் பார்வதிக்கு ஒரு வரத்தை கொடுக்க வந்தாரு. அந்த வரத்து மூலமா தான் உலகத்திலேயே அழகான பெண்ணா மாறி சிவபெருமான மணக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களோட அழகுல மயங்கி சிவபெருமான் அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி மற்ற 2 காதல் கதையையும் கேட்கறதுக்கு தொடர்ந்து ரகசிய உண்மைகள் சேனலோட இணைந்திருங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.